Praise the Lord. Good Morning. Karthar Nallavar, அவர் கிருபை என்றும் உள்ளது. பிலிப்பியர் 1ஆம் அதிகாரம் 6ஆம் வசனம். நான் உங்களை நினைக்கிற பொழுதெல்லாம் என் தேவனை ஸ்தோத்தரிக்கிறேன். பிலிப்பியர் 1ஆம் அதிகாரம் 6ஆம் வசனம். சுவிசேஷம் உங்களுக்கு அறிவிக்கப்பட்ட நாள் முதல் இதுவரைக்கும் நீங்கள் அதற்கு உடன்பட்டவர்களானபடியால், நான் பண்ணுகிற ஒவ்வொரு விண்ணப்பத்திலும் உங்கள் அனைவருக்காகவும் எப்பொழுதும் சந்தோஷத்தோடே விண்ணப்பம் பண்ணி, உங்களில் நற்கிரியையை தொடங்கினவர் அதை இயேசு கிறிஸ்துவின் நாள் பரியந்தம் முடிய நடத்தி வருவார் என்று நம்பி, நான் உங்களை நினைக்கிற போதெல்லாம் என் தேவனை ஸ்தோத்தரிக்கிறேன். இயேசு கிறிஸ்துவின் உருக்கமான அன்பினாலே உங்கள் எல்லோரும் மேலும் எவ்வளவு வாஞ்சியாய் இருக்கிறேன் என்பதற்கு தேவனே எனக்கு சாட்சி. மேலும் உத்தமமானவைகளை நீங்கள் ஒப்புக்கொள்ளத்தக்கதாக உங்கள் அன்பானது அறிவிலும் எல்லா உணர்விலும் இன்னும் அதிகமாய் பெருகவும் தேவனுக்கு மகிமையும் துதியும் உண்டாகும்படி இயேசு கிறிஸ்துவினால் வருகிற நீதியின் கனிகளால் நிறைந்தவர்களாகி நீங்கள் கிறிஸ்துவின் நாளுக்கென்று துப்புரவானவர்களும் இடறலற்றவர்களுமாய் இருக்கவும் வேண்டுதல் செய்கிறேன் என்று இயேசு கிறிஸ்துவின் ஊழியக்காரராகிய பவுலும் தீமோத்தேயும் பிலிப்பி பட்டணத்தில் கிறிஸ்து இயேசுவுக்குள்ளான பரிசுத்தவான்கள் அனைவருக்கும் கண்காணிகளுக்கும் உதவிக்காரருக்கும் எழுதியிருக்கிறார்கள். சோதோம் கொமோராவை கர்த்தர் அழிக்க நினைத்த போது ஆபிரகாம் அதற்காக கர்த்தரிடத்தில் வேண்டிக் கொண்டார். மலடியாய் இருந்த தன் மனைவிக்காக ஈசாக்கு கர்த்தரை நோக்கி வேண்டுதல் செய்தான். கர்த்தர் அவன் வேண்டுதலை கேட்டருளினார். அவன் மனைவி ரெபெக்காள் கர்ப்பந்தரித்தாள். மோசே பார்வோனுக்காகவும் இஸ்ரவேல் ஜனங்களுக்காகவும் கர்த்தரிடத்தில் வேண்டுதல் செய்தார். எலிசா சூனேமியாளின் பிள்ளைக்காக வேண்டுதல் செய்தார், பிள்ளை பிழைத்தது. எஸ்தர் ராஜாத்தி தன்னுடைய ஜனங்களுக்காக ராஜாவின் இடத்தில் வேண்டுதல் செய்தாள். யோபு கர்த்தரிடத்தில் தன்னுடைய நண்பர்களுக்காக வேண்டுதல் செய்தார். சகரியா தன் மனைவி எலிசபெத்துக்காக வேண்டுதல் செய்தார். ஆவியானவரும் நமது பலவீனங்களில் நமக்கு உதவி செய்கிறார். நாம் ஏற்றபடி வேண்டிக் கொள்ள வேண்டியது இன்னதென்று அறியாமல் இருக்கிறபடியால் ஆவியானவர் தாமே வாக்கு கடங்காத பெருமூச்சோடு நமக்காக வேண்டுதல் செய்கிறார். பவுலும் தீமோத்தேயும் பிலிப்பி பட்டணத்தில் கிறிஸ்து இயேசுவுக்குள்ளான பரிசுத்தவான்கள் அனைவரையும் கண்காணிகளையும் உதவிக்காரர்களையும் நினைக்கிற பொழுதெல்லாம் தேவனை ஸ்தோத்தரிக்கிறார்கள், அவர்களுக்காக வேண்டுதல் செய்கிறார்கள். நாம் கர்த்தருடைய கற்பனைகளையும் கட்டளைகளையும் அவர் நமக்கு தந்தருளிய பரிசுத்த வேதாகமத்தையும் அவருடைய அன்பையும் ருசித்து அவருடைய நாமத்தை துதித்து அவரையே தெய்வமாக கொண்டு ஆராதித்து தொழுது கொள்கிற நாம் இஸ்ரவேலின் தேவனாகிய கர்த்தருடைய ஜனத்தையும் அவருடைய பிள்ளைகளையும் அவருடைய ஊழியர்களையும் தீர்க்கதரிசிகளையும் நமக்கு மேலானவர்களையும் அதிகாரிகளையும் நமக்கு உதவி செய்தவர்களையும் செய்பவர்களையும் நம்முடன் வேலை செய்பவர்களையும் நம்முடைய நண்பர்களையும் உறவினர்களையும் நம்முடைய பிள்ளைகளையும் நினைக்கும் போது தேவனை ஸ்தோத்தரித்து அவர்களுக்காக வேண்டுதல் விண்ணப்பம் செய்ய வேண்டும். அவர்களை நாம் நினைக்கும் போதெல்லாம் அவர்களுக்காக தேவனை ஸ்தோத்திரம் செலுத்தினோமானால் கர்த்தருடைய கரம் அவர்களை பாதுகாக்கும், வழி நடத்தும், அவர்களுடைய தேவைகளை சந்திக்கும், அவர்களை ஆசீர்வதிக்கும். அவர்களுக்காக நாம் ஸ்தோத்திரம் செலுத்தும் போது, விண்ணப்பமும் வேண்டுதலும் செய்யும் போது கர்த்தர் நம்முடைய விண்ணப்பத்தையும் வேண்டுதலையும் கேட்டு நம்முடைய சிறையிருப்பையும் மாற்றி நம்மையும் பாதுகாத்து வழி நடத்தி குறைவின்றி நடத்தி தேவைகளை சந்தித்து ஆசீர்வாதமாய் நடத்துவார். அம்மேன். ஜெபிப்போமா? சர்வ வல்லமை உள்ள சேனைகளின் தேவனாகிய கர்த்தாவே, பவுலும் தீமோத்தேயும் யாவரையும் நினைத்து அவர்களுக்காக தேவனை ஸ்தோத்தரித்து வேண்டுதல் செய்ததைப் போல நாங்கள் உம்முடைய நாமத்தை தொழுது கொள்கிற உம்முடைய ஜனத்தையும் எங்களுடைய நண்பர்களையும் உறவினர்களையும் எங்களுடைய பிள்ளைகளையும் நினைக்கும் பொழுதெல்லாம் அவர்களுக்காக உம்முடைய நாமத்தை துதித்து உமக்கு ஸ்தோத்திரம் செலுத்தி அவர்களுக்காக நாங்கள் விண்ணப்பமும் வேண்டுதலும் செய்யக்கூடிய கிருபையை கர்த்தர் எங்களுக்கு தந்தருள வேண்டும் என ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் இன்ப நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். Karthar Nallavar, அவர் கிருபை இன்று முழுவதும் நம்மோடு கூட இருப்பதாக. ஆமென்.